சந்தோஷம். மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். நமது Real Simple Yoga Foundation இன் அடுத்த கட்ட முயற்சியாக திண்டுக்கல் மாவட்டம் சிலுவத்தூர் பகுதியில் காம்பார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு மாதா புவனேஸ்வரி அம்மன் உடனுறை ஸ்ரீ ஆத்மலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் ஸ்ரீலஸ்ரீ காம்பார்பட்டி ஐயா அவர்களின் ஆக்ஞைப்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரை பொதுமக்களின் பக்தர்களின் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான எளிய முறை ஆசன பயிற்சிகள், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான எளிய முறை பிராணாயாம பயிற்சிகள் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான மந்திர உபதேசத்துடன் கூடிய தியான பயிற்சிகளை கற்றுத்தர முடிவு செய்துள்ளோம். இந்த திருத்தலத்தின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், இந்து மதத்தின் மும்மூர்த்திகளும் அவர் தம் தேவியருடன் நமக்கு அருள் பாலிக்கின்றார்கள். ஸ்ரீ மகா சரஸ்வதி சமேத பிரம்மேஸ்வரராகவும், அபிராமி அம்பாள் சமேத ஆத்மலிங்கேஸ்வரராகவும், ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத பரிமள ரங்கநாதராகவும், பஞ்சபூத சிவாலயமாகவும் மற்றும் ஆயிரத்தி எட்டு ஆதி சிவனும் ஒருங்கே இணைந்து நமக்கு அருள் பாலிக்கின்றார்கள். மற்றும் மகாவிஷ்ணுவின் தசா அவதார திருமூர்த்திகளும் மற்றும் நாயன்மார்களில் முதல் நால்வரும் பதினெட்டு சித்தர்களும் வராகி, அனுமன் மற்றும் பைரவர் இப்படி இந்து மதத்தின் அனைத்து தெய்வங்களும் ஒருங்கே ஓரிடத்தில் இருந்து நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு புண்ணிய ஸ்தலமாகும். இந்த ஸ்தலத்தில் வந்திருந்து நீங்கள் உங்கள் வேண்டுதல்களை வைத்து இறைவனை மனமுருகி வேண்டிக் கொள்ளும்போது உங்களின் அனைத்து தேவைகளும் உடனடியாக பரிபூரணமாக தடையின்றி முழுமையாக நிறைவேறும். எனவே இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அனைவரும் இந்த யோக பயிற்சி முகாமிலும் கலந்து கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.